Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, உலகெங்கும் இருந்தும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவான மிகப்பெரிய அன்பான செயல்பாடுகள் மூலமாக தான் நம்மளுடைய சேனல்ல புதிய புதிய, அதாவது என்னை போன்ற புதிய ஜோதிடர்கள் பேச முடியுது. நான் பல சேனல்களில் பேசியிருந்தாலும் நமக்கு இந்த சேனல்ல பேசணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஏன்னா உங்களுடைய ஆதரவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி எனக்கும் நீங்க ஆதரவு கொடுக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 2025 கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? இந்த கோச்சார கிரகங்கள், அதாவது சூரிய பகவான் முதல் ராகு கேது பகவான் வரை 9 கிரகங்களும், அந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அதை தவிர்த்து ஏனைய 8 கிரகங்களும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல இந்த மாதத்துல அற்புதமா அள்ளி கொடுக்க போறாங்க, என்னென்ன விஷயங்கள்ல கவனம் என்ற செயல்பாடை உங்களுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அப்படின்னாலே காலபுருஷன் ராசி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கால சக்கரத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கால சக்கரத்துக்கு 8ஆம் இடம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மறைமுக பொருள் அப்படின்னு அர்த்தம். 8ஆம் இடம்னாலே நம்மளுடைய உடம்புல உள்ள மறைமுக பொருள், நம்ம எந்த பாகங்களை நம்ம மறைக்கிறோமோ அதுதான் மறைமுக பின்மம். அதே மாதிரிதான் நம்ம மனசுக்குள்ள பல பிரச்சனை இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா பல பிரச்சனையோட இருப்பீங்க, பல கவலைகளோட இருப்பீங்க, பல போராட்டத்தோட இருப்பீங்க, பல துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க. ஆனா வெளி காட்டவே மாட்டீங்க, அப்படியே மனசுக்குள்ள வச்சிருப்பீங்க. ஒரு என்ன சொல்றேன்னா, ஒரு 2 கேட்டு போட்டு மறைச்ச மாதிரி மறைச்சு வச்சிருப்பீங்க. ஏன்னா உங்களை யாரும் பரிதாபப்பற்றக்கூடாது, பரிதாபமா நினைச்சிடக்கூடாது, யாரும் உங்களை மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கக்காண்டி உங்க என்ன சிக்கல்கள் இருந்தாலும் ஒரு கோட் சூட் போட்ட மாதிரி மூடி மறைச்சுதான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்கள்கிட்ட வந்து ஒரு கண்ணாடியை கொடுத்து, சார் நீங்க வந்து உங்களுடைய கவலையெல்லாம் சொல்லுங்க சார், உங்களுடைய மன அழுத்தத்தெல்லாம் சொல்லுங்க சார், இல்லை சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணாடியை கொடுத்து உங்கள்கிட்ட பேச சொன்னோம்னா அந்த கண்ணாடி அதே நீங்க சொல்ல உங்களுடைய அழுத்தத்தை சொல்ல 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 கண்ணாடி வெடிச்சு செதறிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கும். ஆனா வெளிப்படையா காட்ட மாட்டீங்க. அப்ப அந்த மன அழுத்தத்தில் ஒரு தீர்வு கிடைக்குமா? ஒரு மன தைரியத்தை அடைய முடியுமா? கிட்டத்தட்ட சனி பகவான் உங்களை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருடமா பார்த்து புழிஞ்சு எடுத்துட்டாரு.
சக்கதான் இருக்கு, ஜூஸ் எல்லாம் வெளியே போயிடுச்சு அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டாரு. இதுக்கேற்ற மாதிரி இப்ப குரு பகவான் வேற உங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலமாக அவருடைய சுப பார்வையை உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஸோ இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி நீங்க நிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதாங்க நீங்க உங்களுடைய தைரியமும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய மன நம்பிக்கையும் வழிபாடு அப்படிங்கிற விஷயத்துல ஸ்ட்ராங்கா நிக்கீங்க. என் அப்பன் முருகன் இருக்கான் ஐயா, எவ்வளவு பேர் வந்தாலும் சரி என் அப்பன் முருகன் என்னை காப்பாற்றுவான், என் சிவபெருமான் என்னை காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்க பிடிச்சி கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கனாலதான் இக்கட்டான சூழ்நிலையில கூட நீங்க தப்பிச்சு வெளியே வந்துக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இன்னும் சில நல்ல விஷயங்களை இந்த அக்டோபர் மாதத்துல கொடுக்க போறாங்க. என்னென்ன விஷயங்களை கொடுக்க போறாங்கன்னா, பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. உங்க வீட்டுல உள்ள உங்களுடைய மூத்த வயது உள்ள பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே போல உங்களுடைய உள்ளூர்ல உள்ள மிகப்பெரிய ஒரு பெரிய நபர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அரசியல்வாதியில நபர்களாக இருக்கலாம், அதிகார வர்க்கத்தில் உள்ள நபர்களாக இருக்கலாம், அல்லது மிக நல்ல ஒரு பண்பு கொண்ட நபர்களாகவும் இருக்கலாம். இவங்களுடைய ஆதரவு திடீர்னு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. இவங்க வந்து நம்மளுக்கு உதவி செய்வாங்களா, இவங்க வந்து நம்மளை உயர்த்தி விடுவாங்களான்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா உங்களுக்கு இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே போல நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த அக்டோபர் மாதத்துல பழைய வண்டியை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? ரொம்ப டெத் எண்டு போயிடுச்சு. ஆனா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பிரேக்கை டைட் பண்றது, செயினை டைட் பண்றது, ஏதோ ஒரு விஷயத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் உங்களுடைய பைக்கையோ உங்களுடைய காரையோ நீங்க ஓட்ட வேண்டிய சூழ்நிலை அல்லது உங்க சைக்கிளையோ ஓட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா, இப்ப புதுசா வாங்கக்கூடிய காலகட்டம். அதற்கான ஒரு அமைப்பு ஏற்பட போகுது. பொருளாதாரத்துல ஒரு மாற்றம் வரும். சுப விரயம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சுப விரயம் நீங்க வண்டி வாகனங்கள் வாங்குவது மூலமாக மாற்றம் ஏற்பட போகுது. விருச்சிக ராசிக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு தான். ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. பிடிச்ச மாதிரி வண்டி வாங்குவீங்க. இத்தனை நாள் கனவுல மட்டும் வண்டி வாங்குற மாதிரியே கனவு கண்டுட்டு இருந்த நீங்க ரியாலிட்டியாவே உங்களுக்கு பிடிச்ச வண்டியை வாங்க போறீங்க. அதற்கான சூழ்நிலைகள் அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலமாக ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் ஏதாவது புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்ப ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்ன விவாதங்கள் வரும். அப்ப என்ன பண்ணணும்? உங்களை விட வயது குறைந்த உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளிடம் தேவையில்லாத விவாதம் பண்ணக்கூடாது. அதே போல உங்க கூட வேலை பார்க்குற இப்ப சகோதர சகோதரிகள் வெளியூர்ல இருக்கலாம் அல்லது இல்லாம கூட இருக்கலாம், அது வேற விஷயம். அதை தாண்டி உங்க கூட வேலை பார்க்காங்க பார்த்தீங்களா, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களை விட வயது குறைந்தவர்களா, அவர்களிடம் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வார்த்தைகளை விட வேண்டாம். ஏதாவது ஒரு வார்த்தை உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி சொன்னாங்கன்னா சிரிச்சுக்கிட்டே போயிருங்க. போடாடே உன்னை மாதிரி எத்தனை வேலை பார்த்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லுவீங்களா ஒரு டயலாக், இதையும் தாண்டி போக வேண்டாடே போங்கடா அப்படிம்பீங்களா, அந்த டயலாக்கை மனசுல வச்சுட்டு போய்கிட்டே இருக்கு. ஏன்னா மூத்தவர்கள் யாருமே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க இந்த மாசத்துல. ஆனா இளையவர்களால் சின்ன சின்ன சிக்கல்களோ சின்ன சின்ன பிரச்சனைகளோ வருவதற்கான கோச்சார ரீதியாக வாய்ப்பு இருக்கு. இதான் விஷயம். இதை தாண்டி உங்க சுய ஜாதகத்துல வலுவா இருந்தா பிரச்சனை கிடையாது. அதே போல புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்புல கிரகங்கள் வேலை பார்க்குது. யாரெல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அதே போல யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அல்லது சொந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கீங்களோ, அவர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார கிரகங்கள் அற்புதங்களை வழங்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கும் போது கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் உங்களுடைய தாய் மாமா உறவுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும். அவங்க மூலமாக நீங்க நிறைய எதிர்பார்த்த விஷயங்கள் செய்ய போறீங்க. பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய் மாமா உறவு தாங்கி பிடிக்கிற உறவாக இருக்கும். அப்படியே உங்களை தரையில நடக்க விடாம தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு உறவாக இருக்கும் தாய் மாமா உறவாக இருந்தா. அப்படிப்பட்ட தாய் மாமா உறவுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் அது மாறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய வேலையில் உள்ள அழுத்தம் குறைய போது இந்த அக்டோபர் மாதம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய நல்ல மாற்றங்களும் அதிகமான முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்தீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக 20% உங்களுக்கு நடக்க போகின்ற உண்மைகள். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, அதை முழுமையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் உலகெங்கும் இருந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.